ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/3/2024 24/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவானும், கும்பத்தில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்தேனால் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போறார். இதன் மூலியமாக பார்த்தேனால் இந்த 4 ராசிகளுக்கு போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 4 ராசிகளுக்கு போறார். இந்த வாரத்தில் பார்த்தேனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 20ஆம் தேதி ஏகாதசி, அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம். வைஷ்ணவ ஏகாதசி 21ஆம் தேதி. என்ன ஏகாதசி 20ஆம் தேதி கார்த்தால பார்த்தோம்னா தசமி ஒரு நாழிகை அது மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது. அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும். 21ஆம் தேதி திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். 3 அதாவது திதியோ 3 இது 3 நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர். அதாவது 3 நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ, ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள். இந்த வாரத்தில் 24ஆம் தேதி பார்த்தேனால் பௌர்ணமி. இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமியில் வந்து முருகப்பெருமானுடைய திருமணத்தை சொல்கிறது, சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை சொல்லக்கூடியது. இந்த பங்குனி உத்திரம் நாள்னு பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு கொடுங்க. இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி, அதாவது பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி, ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 18/3/2024 முதல் 24/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். Mithunam, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று இருக்கார். அந்த வாரத்தில் புத பகவானோட சேர்ந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கார். அத்தோடு சேர்ந்து ராகுவும் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மிதுனராசிக்காரர்கள் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா புத பகவான் நீச்சம் பெற்றிருக்கார், ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர இந்த பிபி ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் அவரே சப்தமாதிபதி அப்படின்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றமான விஷயம் நடக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு புதிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மனசில் வந்து கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலையை சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல வந்து சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்கார். இவர் வந்து 6ஆம் அதிபதி, 6, 11 அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு பார்த்து கொண்டிருந்தார்களே ஆனால் மேல் படிப்புக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையின் சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய, அதாவது சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார். அதாவது 19ஆம் தேதி மத்தியானம் வரலும், அதாவது சாயந்தரம் ஒரு 5:30 மணி வரலும் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதாவது 18/3/2024 24/3/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டம். 19ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து 2ஆம் அதிபதி உங்களுடைய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துக்குன்னு சில இதெல்லாம் செலவு பண்ணுவீங்க. வீட்டை வந்து அழகுபடுத்துறதுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய சந்திர பகவானாக இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா கிட்ட பௌர்ணமியை நெருங்கக்கூடிய ஒரு நிலவுன்றதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 22ஆம் தேதி அதிகாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துல போகும்பொழுது குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம். குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால 3ஆம் இடம் வலுத்து போகிறது. இருந்தாலும் 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எடுக்கும்பொழுது கவனத்தோடு எடுக்கிறது. அந்த புதிய முயற்சிகள் மூலியமாக வெற்றிகள் நிச்சயமாக கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். காதில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக அது வந்து நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 24ஆம் தேதி மதியம் வந்து ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். அது வந்து 24ஆம் தேதி மதியத்திலிருந்து 25ஆம் தேதி வரலும் 27ஆம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்பொழுது பௌர்ணமி யோகம் அமையிறது. சூரியனும் சந்திரனும் 180 பாகையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து உங்களுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு வேளைக்கு 2 தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா மறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து விநாயகரை சுற்றிட்டு வர்றதும், அதை தவிர வந்து இந்த வாரத்தில் வந்து பௌர்ணமி வர்றதுனால சத்யநாராயண பூஜை பண்ணிட்டு வாங்க. இது வந்து உங்களுடைய ஏற்றத்திற்கு நல்லபடியாக வழிவகுக்கும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.